சாமி உடம்புல இருந்துச்சு அப்படின்னா வேதனை ஏன் வருது? ஏங்க, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கெல்லாம் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, கஷ்டம் நம்மக்கிட்ட நெருங்க நெருங்க நமக்கு தெய்வ சக்தி அதிகமாகுதுன்னு அர்த்தம். கஷ்டமே இல்லாமல் நல்லா பணம் கோடி நல்ல வசதியோட அனைத்து சகல இன்பங்களோட நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள தெய்வம் விட்டு விலகுதுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு வகையில் உண்மைதான். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சாமி இருக்காங்க, ஒரு சாமியை சு சுமக்கிற ஒரு சாமியாடி இருக்காங்கன்னா அவங்க அதிகமாக அவங்களுக்கு கிடைக்கிறது வேதனையாக தான் இருக்கும். என்ன வேதனை? அந்த தெய்வத்தின் மேலே. அதே சமயம் அவங்களுக்கு வர்ற பிரச்சனைகள், அவங்க எதிர்கொள்கிற விஷயங்கள், அவங்க எதிர்கொள்கிற தீவினைகள், இது மாதிரி எல்லா விஷயங்களும் அவங்கள சுற்றி நடக்கிறதுனால சந்தோஷம் மகிழ்ச்சிங்கிறத விட அந்த வேதனை வந்து கொஞ்சம் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பெரிய பெரிய ஆலயமே கட்டி ஆலயத்தவே தெய்வத்துக்காக ஆன்மீகத்துக்காக அர்ப்பணிச்சு, எப்படி சொன்னால், ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு அம்மா, அந்த அம்மா இப்போ அந்த அந்த தெய்வத்தின் மேலே இருக்கிற அந்த ஒரு ஆசையில், அந்த தெய்வத்து மேலே இருந்த அந்த ஈடுபாட்டில் பெரிய ஆலயமே கட்டி அவங்க கொடுத்துட்டு எல்லா மக்களும் வந்து அந்த ஆலயத்தில் வந்து நல்லா வணங்கி அந்த அம்மாவோட அருளாசி பெறுங்கன்னு கோவிலை கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அந்த கோவிலோட அந்த ஆலயத்தோட அந்த கட்டுன அந்த பெரிய அவர் அவர் உயிர் இறந்துடுறாரு. அந்த அம்மாவுக்கு வேதனை, கஷ்டம். என்னுடைய வீட்டுக்காரர் பார்த்து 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 பெரிய பெரிய ஆலயத்தை கட்டி எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு நினைச்சாரு. ஆனால் என்னுடைய வீட்டுக்காரர் இப்போ என்கிட்ட இல்லாமல் எங்களை இப்படி கஷ்டத்துக்கு ஆளாக்கிட்டாரு அப்படின்னு அப்போ கூட அந்த அம்மா அவர் வீட்டுக்காரர் கட்டின அந்த கோவிலில் ஆளோட ஆளா நூறு பேர் போனால் நூற்றி ஓராவது ஆளாக போய் அந்த சாமியை கும்பிட்டு வர்றாங்க. அந்த குணம் அவங்கள மாதிரி இருக்கிறவங்களுக்கு வேதனைகள் வர வர்றது வரத்தான் செய்யும். அந்த வேதனைகளை வெளியே சொல்ல முடியாது. ஆனால் ஒரே ஒரு விஷயந்தான், எவ்வளவுக்கு எவ்வளவு வேதனைப்படுறீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறீங்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு உங்கள் தெய்வம் உங்களை விட்டு விலகவே விலகாதுங்க, விலகவே விலகாது. உங்களை கட்டி அணைச்சிக்கிறோம், உங்களை முந்தியில கட்டி வச்சுக்கிறோங்க, முந்தியில முடிஞ்சு விட்டுக்கிறோம். அந்த உயிர் போல உங்களை அந்த தெய்வம் உயிராக வச்சுக்கிறோம். ஏன்? ஏன்னா என் பிள்ளை மாதிரி இன்னொரு பிள்ளை யாரும் வரமாட்டாங்கடா, என்னைய பற்றி சிந்திக்க, என்னைய பற்றி என்னைய பற்றி என்னை அழகாக பார்த்து எனக்கு தேவை என்னன்னு கொடுக்க, என்னுடைய நிலையறிந்து எனக்கு சேவகம் பண்ண என் பிள்ளைய மாதிரி இந்த குடும்பம் மாதிரி வேற எந்த குடும்பமும் வராது அப்படின்னு கட்டி அணைச்சிக்கிறோங்க. சாமியவன் கட்டி அணைக்கும். அப்புறம் எங்க சாமி கட்டி அணைச்சா எதுக்குங்க கஷ்டம் வருது, எதுக்குங்க வேதனை வருதுன்னு கேட்குறீங்களா? சாமிக்கே வர்ற வேதனைங்க அது, தெய்வத்துக்கே வர்ற வேதனை. ஒரு குலசாமி இருக்கு, ஒரு குலசாமி, அந்த சாமி ஒருத்தர் மேலே வருது. அந்த சாமிக்கு பாத்தியப்பட்ட மக்கள் என்ன பண்ணுவாங்க? இப்போ நான் குலசாமின்னு வைங்களேன், என் உயிர் குலசாமின்னு வைங்களேன், என்னுடைய உடல், கை, கால், மூக்கு, என்னுடைய உருவம், என்னுடைய தோற்றம், என்னுடைய உறுப்புகள், உடல் உறுப்புகள் எல்லாமே அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட உறவுகள், அந்த உயிருக்கு பாத்தியப்பட்ட உறவுகள். அப்போ ஏதாவது ஒரு உறுப்பு சரியா இயங்கலை, திசை மாறி போகுது, அதனோட அதை அது சரியா பண்ணிக்கல அப்படின்னா அந்த உறுப்பை வெட்டி எடுத்துட முடியுமா? அப்போ அந்த உறுப்பு செய்கிற அந்த கஷ்டம், அந்த உறுப்பு பாதிக்கப்படுறதுனால அந்த உயிர் அங்கே பாதிக்கப்படும். அந்த உயிர் தான் அந்த குலதெய்வம். அந்த உயிர் பாதிக்கப்படுறதுனால உடம்புல இருக்க எல்லா உறுப்புகளும் பாதிக்கப்படும். அதுதான் அந்த சாமியாடிகள். புரிகிற மாதிரி சொல்கிறேன். தெய்வம் நல்லா சந்தோஷமாக இருந்தால் உங்களை கஷ்டப்படவே விடாது. நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா உங்கள் தெய்வத்துக்கும் ஒரு சில சோதனைகள் இருக்குன்னு அர்த்தம். இந்த வார்த்தையை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா உங்களுடைய தெய்வமும் கஷ்டப்படுது. உங்களுடைய தெய்வமும் அது நல்லா அழகா சந்தோஷமா மகிழ்ச்சியா இல்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ தெய்வ நிலையில உண்மையான தெய்வத்தை சுமந்து பரிபூரணமா பொய்யா ஆடாம போலி ஆடாம உண்மையா உடல்ல உயிர்ல உள்ளத்துல நினைச்சு தெய்வம் யாருகிட்ட பரிபூரணமா வருதோ அவங்க எல்லாருக்கும் சொல்றேன், அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க மேல வர்ற சாமிக்கும் அங்க ஒரு சில க கஷ்ட காலங்கள் நடக்குது. அதை புரிஞ்சுக்கிறணும். ஏன்டா நான் தாங்க நான் நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும், நான் எதுக்கு இப்படி கஷ்டப்படணும்னா, ஏன் என் சாமி இருக்குன்னா என் சாமி எங்கள் ஆத்தா மாதிரிங்க. ஆத்தா பிள்ளைய கஷ்டப்பட விடுமா? எனக்கு வர்ற கஷ்டத்தை என் சாமி வாங்கி முக்காவாசியை வாங்கிக்கிட்டு காவாசி கொடுக்குதுங்க. அந்த முழு கஷ்டம் வந்தால் என்னால் தாங்க முடியுமா? அந்த வேதனை என்னால் சகிச்சிட முடியுமா? அதான் என் சாமி முக்காவாசியை வாங்கி அது கஷ்டப்பட்டுட்டு காவாசி எனக்கு கொடுக்குது. தெய்வம்ங்கிறது பொதுவானதுங்க, எல்லாத்துக்கும் பொதுவானது. எல்லாரும் ஆசைப்படுவாங்க. அதில் நல்லவங்களும் இருப்பாங்க, நல்ல எண்ணங்கள் கொண்டவங்களும் இருப்பாங்க, கெட்ட எண்ணங்கள் கொண்டவங்களும் இருப்பாங்க. அந்த கெட்ட எண்ணங்கள் உரிமைப்பட்டு உடந்தப்பட்டு இருக்கிறதுனால அந்த தெய்வம் அவங்க செய்கிற செயலை மன்னிச்சு தான் அவங்களால வர்ற வலிகளை வேதனைகளை தனக்குள்ள வாங்கி தனக்கு உரிமைப்பட்ட தன்னையை சுமக்கிற சாமியாடிக்கு கொஞ்சம் கொடுத்துரும், தானாக போயிடும். ஏன்னா நிழல் உடல் நிழல் தானே சாமியாடியும் சாமி. நான் நடந்து வர்றேன், என்னுடைய நிழல் தாங்க சாமி. என்னுடைய நிழல் தான் நானாக இருந்தேன்னா என் உடல் தான் சாமியாக இருக்கும். அப்போ அந்த கஷ்டம் சாடத்தானே செய்யும். அதனால சொல்கிறேன், கஷ்டத்துக்கெல்லாம் அஞ்சக்கூடாதுங்க. கஷ்டப்படுறீங்கன்னா சாமியாடிய சுமந்தா ஒரே ஒரு விஷயந்தான், சாமி ஆடிய சுமக்கிறவங்க யாரும் நல்லா இன்பமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு யாருக்கும் சாமி வராது. சாமி ஆடிகளாக இருக்கிறவங்க சாதிக்கக்கூடியவர்கள், பல சாதனைகளை, எப்படி சொல்றது, பல மக்களுக்கு நல்ல விஷயங்களை தனக்காக இல்லாமல் தன்னை சுற்றி இருக்கு இருப்பவர்களுக்காக அவதரித்த பெருமக்கள். அதனால சாமியாடிகள் வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, அவங்களுக்கு கஷ்டம் வரத்தான் செய்யுங்க, எல்லாம் வரும், எல்லாம் வருங்க. ஆனால் என்ன கஷ்டப்படுத்தினாலும் அந்த சாமி உங்களை விட்டு பிரியாதுங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மறுபடியும் திரும்ப திரும்ப அழுத்தி சொல்கிறேன், நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா உங்கள் சாமியும் கஷ்டப்படும். அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வர்ற கஷ்டமும் வேதனையுமே நீங்கள் உங்களுக்கு என்னடா இது வேதனை தூக்கி எரிஞ்சிட்டு என் சாமியே அப்படி கஷ்டப்படுதுடா, முக்காவாசியை வாங்கிட்டு காவாசி எனக்கு இதெல்லாம் ஒரு கஷ்டமாடா, இதெல்லாம் ஒரு வேதனையாடா, இதுலேருந்து நான் மீண்டு வருவேன்டா, என் குலதெய்வத்தை நான் நல்லா இன்னும் என் இந்த இந்த சாமியை நான் நல்லா மேம்படுத்துவேன்டா, நல்லா உருவ நல்லா உருவ என்னால் முடிஞ்ச இது என் சாமிக்கு செய்வேண்டான்னு வருவீங்க. எப்பேற்பட்ட பெரும் பிரச்சனைகளா தீவினைகளா வா எதிர்த்து நின்று சண்டையிடுவோம்னு நிற்பேன். அப்படியான குணம் வந்துடும் உங்களுக்கு. அதனால சாமி இருக்கு, சாமியை சுமக்கிறோம், அதனால நமக்கு இவ்வளோ கஷ்டம் வருது, கண்ணீர் வருது அப்படின்லாம் நீங்கள் யாரும் நினைக்காதீங்க. இது இயற்கை இயல்பான ஒன்று. ஏன் அப்படின்னா அந்த சாமி தனக்கு நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் உரிமையோட யாருக்கிட்ட சொல்லும் அப்படின்னா அதோட புள்ள சாமியாடி உங்ககிட்ட தான் சொல்லும். அப்போ உங்ககிட்ட சொல்லும்போது உங்களுக்கு அந்த ஒரு சில கஷ்டம். ஏங்க, ஒருத்தரோட கவலையை நீங்கள் கேட்கும்போது உங்கள் மனசு கவலைப்படும் இல்லைங்க. அதே மாதிரி தாங்க உங்கள் சாமியோட கஷ்டங்களை நீங்கள் உணர்ந்து கொள்ளும்போது உங்களுக்கு ஒரு சில வேதனைகள் தானாக வருங்க. அதனால் பெண்களுக்கு சொல்கிறேன், சாமியாடிகளுக்கு சொல்கிறேன், யாரெல்லாம் இது போன்று தெய்வங்களால் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கண்ணீர் விட்டு வேதனை விட்டு குடும்பத்தை இழந்து பொருளாதாரம் தொழில் எல்லாத்தையும் இழந்து யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் சொல்கிறேன், தெய்வத்தால் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள்னால கஷ்டப்படுறத சந்தோஷமா ஏற்றுக்கோங்க, சந்தோஷமா ஏற்றுக்கோங்க. இது என்னடா இன்னும் ஒரு மூட முடியா கொண்டு வாடா, போடா போ, இன்னும் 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 நீ எத்தனை தீவினை வேணும்னா நீ கொண்டு வா போ, சத்தியத்தின் வழி காலத்துக்கு நிற்பேன், இந்த உயிர் போகிற வரையும் நிற்பேன், அதான்டா என் சாமிக்கு நான் செய்கிறது அப்படின்னு ஊக்கமாக உற்சாகமாக உங்கள் மேலே இருக்க தெய்வத்தை நீங்கள் உணர்ந்து வழிபட்டு வரணும். அதனால் கண்ணீர், கஷ்டம், வேதனை, முடியலை, தீய, இதெல்லாம் எதுவாக இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா உங்கள் இந்த சாமியும் கஷ்டப்படுது. அதை ஒன்று நினைங்க. நீங்கள் நினைக்கிற இந்த நினைவே உங்கள் வேதனைகளுக்கு, கண்ணீர்களுக்கு மருந்தாக அமையும், ஆறுதலாக அமையும்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.